உக்கரம் பாஸ்கர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணா லைன் பண்ண சொல்லுங்க. அறிமுகம். எங்கள் விழாவுக்கு வருகை வந்திருக்கும் ஓசே ஆறுசாமி அண்ணன்கள், திமுக மாவட்ட பிரதிநிதி விஸ்வன், பாமக மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் மாதன் வாழக்கா வியாபாரி ஆலத்துக்கோம்பை, எஸ்.கே. ராஜ் செம்பராபாளையம் கொமராபாளையம் கூட்டுறவு முன்னாள் இயக்குனர் மீனவர் சங்கம் வெள்ளிங்கிரி, எஸ் வெள்ளிங்கிரி தமிழக வெற்றி கழகம் பொறுப்பாளர் சதுமுகை பஞ்சாயத்து அவருக்கு வந்திருக்கும் சதி சலவா பாய்ஸ் சதுமுகை சதா அண்ணன் அவர்களும் அறிமுகமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொன்னுச்சாமி சதான் அவர்கள் இருவருமே அறிமுகம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். செல்லப்பண்ணா அவர்களையும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களது விழாவுக்கு வருடந்தோறும் சிறப்பு கொண்டிருக்கின்ற நல்ல உள்ளங்கள் கோசை ஆட்சியமன்னா திமுக மாவட்ட பிரதிநிதி விஸ்வன் பாமக மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் மாதவன் வாழக்கா வியாபாரி ஆலத்துக்கோம்பை, எஸ்.கே.
மியூசிக் கட் பண்ணுங்க.
ராஜ் செம்பராபாளையம் கொமரபாளையம் கூட்டுறவு முன்னாள் இயக்குனர் எஸ் வெள்ளிங்கிரி தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர் சதுமுகை பஞ்சாயத்து தலவா பாய் சதுமுகை. எங்களது விழாவுக்கு வருகை வந்திருக்கும் செம்பரபாளையம் பாலன் அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஆர்ச்சாமனன் அவர்களுக்கு பழனிசாமி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். ஆனா அப்படின்னு இல்லைங்க, விஸ்வநாள் அப்படின்னு இல்லைங்க. பழனிசாமி பொன்னாடை அணிவிக்கிறார். அண்ணா வெளிங்க நில்லுங்க ஒரு நிமிஷம். எஸ்.கே. ராஜ் அண்ணா அவர்களுக்கு பழனிசாமி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். சம்மதம் நீங்க போடுங்க போடுங்க.
எஸ் வெள்ளிங்கிரன் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர் சமாதானம் இவருக்கு கூட எஸ் வெள்ளிங்கிரன் அவர். அறிமுகத்தில் பங்கேற்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டியில் கால்கட்ட போட்டியில் சிறப்பாக விளையாடிய விளையாட்டு வீரருக்கு எஸ் வெள்ளிங்கிரி அவர்கள் வந்து சிறப்பு கோப்பை வந்து வழங்கப்பட உள்ளது. இந்த விளையாட்டில் சிறப்பாக விளையாடும் விளையாட்டு வீரர்களுக்கு எஸ் வெள்ளிங்கிரி தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர் சதுமுகை பஞ்சாயத்து வழங்க உள்ளார் என்பது விளையாட்டு வீரர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். பாபுராஜ் எடுக்கும் ஒவ்வொரு வீரப்புள்ளிக்கும் பாலனன் செமடாவளி அவர்கள் 50 ரூபாய் தருவதாக தெரிவித்திருக்கிறார்.
SRM தூத்துக்குடி அதனை எதிர்த்து ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை
பாபுராஜன் எடுக்கும்
இரண்டாவது கால்கட்ட ஆட்டத்தில் ஆடுவதற்கு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். SRS Thoothukudi அதனை எதிர்த்து ஓயாத அலைகள் ஆலத்துக்கோம்பை இரண்டாவது கால்கட்ட ஆட்டத்தில் ஆட வேண்டிய குழுக்கள்.
விளையாடுகின்ற ஜெர்சி நம்பர் 47 அவர் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் தலா ஒரு 10 ரூபாய் வழங்குவதாக வெண்ணிலா பெருந்தலைவர் குணானன் அவர்கள் அறிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து NNKC அணியில் ஹரிணி NNKC அணியில் ஜெர்சி நம்பர் 7 நந்தகுமார் அண்ணார் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் தலா ஒரு 10 வழங்குவதாக பெருந்தலைவர் குணா அண்ணா அவர்கள் அறிவித்துள்ளார்.
இல்லை நண்பா, இந்த மேட்ச் மாதத்துக்கு முன்னாடியே புக்கிங் ஆயாச்சு. இதை தவிர்க்க முடியாது. ஒரு தடவை கமிட் ஆகிட்டா மாற்ற முடியாதுல்ல.
பாபுராஜன் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் தலா 50 செம்பனாபாளையம் பாலண்ணன் வழங்க உள்ளார் என்றது அறிவிக்கப்படுகிறது.
சாம்பியன்ஷிப்பாக டேட் அறிவிக்கிற முன்னாடியே இதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க.
எங்களது விழாவுக்கு வருகை வந்திருக்கும் எஸ் பழனிசாமி ஏபிஎஃப் பொருளாளர் அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது விழாவுக்கு வருகை வந்திருக்கும் எஸ் பழனிசாமி ஏபிஎஃப் நண்பர்கள் மன்றம் அனைவரையும் விழாவுக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
தூத்துக்குடி டீம் இருக்கு நண்பா. போஸ்ட் போட்டிருக்கிறேன் பாருங்க, குவார்டர் ஃபைனல் யார் யாருக்குன்ட்டு. அவர் யாருக்கு பாயிண்ட் காமிக்கிறாரு?
ஓயாத அலைகள்.
பாபுராஜனுக்கு மற்றொரு அறிவிப்பு, எஸ் கே ராஜனன் அவர்கள் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கு 50 ரூபாய் தருவதாக அறிவித்திருக்கிறார்.
இல்ல நண்பா, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
முன்னாடி வந்து பாலன் 50 ரூபாய் தரேன் இருக்கிறாங்க.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆல்ரெடி
ஆனந்தகுமாரன் 50 ரூபாய், எஸ் கே ராஜனன் 50 ரூபாய். ஒரு வெற்றி புள்ளிக்கு 100 ரூபாய்.
டிசி கபடியில போகுது, ஜிகே என்ன பண்றாங்க, ரெண்டு பேருமே நம்ம நண்பர்கள் தான்.
பாபுராஜனன் எடுக்கும் ஒரு வெற்றி புள்ளிக்கு 100 ரூபாய் தருவதாக அறிவித்துள்ளார்.
இரு அணிகளும் சமநிலை 2-2.
சிறப்பான முறையில் விட்டு தட்டுவிட்டு ரைடு சேஃப் 1.
3 அருண் நினைவு NNKCA Nanjai Puliyampatti அணியினர் 3, ஓயாத அலைகள் பி 2.
இரு அணிகளும் சமநிலை 3-3. 2 வெற்றி புள்ளிகள் ஓயாத அணியினருக்கு. ஆலத்துக்கோம்பை 5, அருணை நினைவு ஜூனியர் அண்ணன் கேஸ் நஞ்சை Puliyampatti 3.
4ஆம் நம்பர் சந்துருகை எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் பொன்னுச்சாமி அண்ணன் கிளை செயலாளர் செம்பாபுத்து அவர்கள் ஒரு வெற்றி புள்ளிக்கு 100 ரூபாய் தருவதாக 100 ரூபாய் தந்திருக்கிறார். Jersey number 4.
ஓயாத அலைகள் ஆலத்துக்கோம்பை பி அணியினர் 5, அருணி நினைவு என்என்கேசி நஞ்சை Puliyampatti 3.
பாபுராஜ் அன்னைக்கு இப்போ 2 பேர் அப்பாவும் ஒரு வெற்றி புள்ளிக்கு 100 ரூபாய் தயார் நிலையில் உள்ளது. வெற்றி புள்ளி எடுத்தாருன்னா சரி.
பாபுராஜ் எடுக்கும் வெற்றி புள்ளிக்கு 100.
2 வெற்றி புள்ளி 200 ரூபாய்
200 ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறது. பாபுராஜ் அவர்களுக்கு 200 ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு புள்ளிக்கு 100.
பாபுராஜன் அவர்களுக்கு செம்பகப்புதூர் கிளை செயலாளர் பொன்னுச்சாமி அவர்கள் 100 ரூபாய் தந்திருக்கிறார். மேட்ச் முடிஞ்சு வாங்கிட்டு போயிருங்க. பாபுராஜன் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கு செம்பாபுத்தூர் கிளை செயலாளர் பொன்னுச்சாமி அவர்கள் 100 ரூபாய் அளித்திருக்கிறார்.
11. ஓயாத அலைகள் ஆலத்துக்கோம்பை 11, ஹரிணி நினைவு ஜூனியர் நஞ்சை Puliyampatti 3.
அதான்ப்பா கருணாகிட்ட சொல்லுங்க, டாக்ஸி அவன் தான் கூட்டிட்டு 9 மணிக்கு அங்கே 9 மணிக்கு அங்கே வண்டி கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுவான்.
ஊக்கப்புள்ளி ஓயாத அலைகள் தனது எண்ணிக்கையை 12ஆக உயர்த்தியுள்ளார்கள்.
சிறப்பு விளையாட்டு வீரர் ரமேஷ் அவர்கள் பாடி சென்று வருகிறார்.
இல்லைன்னா என்ன யாருக்கு தான் என்ன கேட்க பதில்.
அடவாடா மண்டைக்கு பிடிச்சு.
சரி ரைட்டு, தருணாலிகிட்ட கிட்ட இதை ஒன்றை வச்சு கூட்டிட்டு
ஓயாத அலைகள் பி ஆலத்துக்கோம்பை அணியினர் 13, ஹரிணி நினைவு ஜூனியர் நஞ்சை Puliyampatti 3. போனஸ் மற்றும் வெற்றி புள்ளி தனது எண்ணிக்கையை 15ஆக உயர்த்தியுள்ளார்கள் ஓயாத அலையினர்.
கடை சாவி அங்கே வீட்டில் வச்சிருங்க, வீட்டு சாவி அவங்ககிட்ட கொடுத்துருங்க. ம் சரி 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 சரி. ஏப்பா ஏன் வீட்டில் கொண்டு வைப்பா, இங்கே எதுக்கு வைக்கிற?
4.
எங்கள் வீட்டில் கொண்டு வைப்பா. அப்புறம் எதுக்கு நான் லூசா இருக்கு.
Puliyampatti 4, ஆலத்துக்கோம்பை 15.
அந்த டிவி கிட்ட நான் எப்போ பண்ணலாம் அங்கே வச்சிருங்க. வீட்டு சாவியை கூட்டி அவன்கிட்ட கொடுத்துருங்க, அவ்வளோதான். இங்கே எதுக்கு போட்டு சரி ரைட்டு, நான் வச்சிடறேன். வருவான் வருவான்.
தங்கத்தில் இருக்கும் தரமே உன்னை அணிந்திட அணிந்திட ஆனந்தமே. சொந்தங்கள் உறவாய் வருமே, மனநாளினில் மனங்களை இணைத்திடுமே. இனிய வாழ்வில் இணைந்து புதிய உறவில் கலந்து கலந்து மங்கள நேரம் துவங்க மங்கையும் ஜொலித்தால் தங்கம் அணிந்து தங்கத்தில் இருக்கும் தரமே உன்னை அணிந்திட அணிந்திட ஆனந்தமே.
எங்களது சொர்ணதாரா தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுங்கள். கற்பகம் ஜுவல்ஸ், கடைவீதி, சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலத்திலயும் டிஜி புதூர் நாள் ரோட்லயும் மொபைல்னாலே அது நம்ம அருண் மொபைல்ஸ் மட்டும்தான்.
Arun mobiles, exclusive multi brand mobile showroom, Sri Chowdeswari Amman கோவில் எதிரில், டிஜி புதூர் 4 ரோடு மற்றும் நம்பர் 50 பேருந்து நிலைய வணிக வளாகம்.
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். SRS Thoothukudi, அதனை எதிர்த்து ஓயாத அலைகள் ஆலத்துக்கோம்பை. அதனையும் தொடர்ந்து வில்லன் வீரபத்ரன் திருப்பூர், அதனை எதிர்த்து அலெக்சாண்டர் திண்டல். வில்லன் வீரபத்ரன் திருப்பூர், அதனை எதிர்த்து அலெக்சாண்டர் திண்டல். மூன்றாவது கால்கட்டத்தில் ஆட வேண்டிய குழு.
மிக சிறப்பான முறையில் தட்டி சென்று விட்டார் ரமேசன் அவர்கள். ஆனா அந்த கேண்டீனுக்கு பின்னாடி இருக்கிற டூ வீலர் கொஞ்சம் தள்ளி நிறுத்துங்கன்னா, வண்டி உள்ள போய் நிக்குதுங்கன்னா ஃபோர் வீலர் வருதுங்க. கேண்டீனுக்கு பின்னாடி இருக்கிற டூ வீலர் கொஞ்சம் தள்ளி நிறுத்துங்கன்னா ஃபோர் வீலர் வண்டி வருதுங்க.
ஃபோன் பண்ணா பிஸி பிஸினே தான் வருது, அட்டனும் பண்ண மாட்டேங்குது. அதான் உங்களுக்கு வர்றேன்ட்டா முடிஞ்சு போச்சு. அவங்க 100 தடவை அங்கே ஃபோன் பண்ணிருக்க மாதிரி இருக்கு கிளம்புற நேரத்துக்கு. என்ன சொல்றது, என்ன பண்ணுறீங்க, எப்படி கிளம்புறீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் என் வேலையை விட்டுட்டு உங்களுக்கு 100 தடவை கூப்பிட்டேன். ஒரு தடவை கூப்பிட்டேன், அட்டன் பண்ணி கிட்ட பேசுறேன். அங்கே வேலை விட்டு தான் உட்காந்து டென்ஷன் பண்ணுறதே தான் வேலை. அவன் 9 மணிக்கு நான் வண்டி கூட்டிட்டு வர சொல்கிறேன். வீட்டை பிடிச்சி சாவி அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிடலாம், சரியா? சித்தி வேற கூப்பிட்டாங்க. போ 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 போய் கூட்டிட்டு வா.
20. ஓயாத அலைகள் ஆலத்துக்கோம்பை அணியினர் 20. ஹரிணி நினைவு ஜூனியர் NNK Nanjai Puliyampatti 9. கடைசி 5 நிமிட ஆட்டம்.
சிறப்பான ஆட்டம். ஓயாத
உள்ளூர் ஆட்டக்காரர்
முன்னாள் விளையாட்டு வீரர் மற்றும் இந்நாள் விளையாட்டு வீரர் முருகேசன் ஓயாத அணியில் சிறப்பான ஆட்டம். இருந்தாலும் ஆலத்துக்கோம்பைக்கு ஆப்போசிட்டா ஆடுறாரு.
ஓயாத அலைகள் ஆலத்துக்கோம்பை அணியினர் 21. ஹரிணி நினைவு ஜூனியர். கடைசி 4 நிமிட ஆட்டம். ஹரிணி நினைவு ஜூனியர் NNK Nanjai Puliyampatti 7. 3 வெற்றி புள்ளிகள். மிக சூப்பரான ஆட்டம்.
சிறப்பாக விளையாடி 3 வெற்றி புள்ளி.
அணியின் எண்ணிக்கை 10.
ஆலத்துக்கோம்பை அணியின் முன்னாள் விளையாட்டு வீரர்
23. ஓயாத அலைகள் ஆலத்துக்கோம்பை. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
செம்பகப்புதூர் பொன்னுச்சாமி திமுக செயலர் அவர்களுக்கு முருகேசனுக்கு 100 ரூபாய் தந்திருக்கிறார். மேட்ச் முடிஞ்சு அமௌண்ட்டை பெற்று செல்லுங்க. 3 வெற்றி புள்ளி எடுத்த முருகேசன் அவர்களுக்கு செம்பகப்புதூர் திமுக கிளை செயலாளர் அவர்கள் 100 ரூபாய் தந்திருக்கிறார். பாபுராஜன் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் செம்படவளையம் ஆனந்தனன் 50 ரூபாய், SK Rajanan 50 ரூபாய். மொத்தம் 100 ரூபாய் ஒரு வெற்றி புள்ளிக்கு.
கடைசி 2 நிமிட ஆட்டம். அருணி நினைவு ஜூனியர் NNKS நஞ்சை Puliyampatti 11 வெற்றி புள்ளியுடனும் ஓயாத அலைகள் பி ஆலத்துக்கோம்பை அணியினர் 23 வெற்றி புள்ளியுடன் ஆடிக்கொண்டுள்ளார்கள். மேலும் 2 வெற்றி புள்ளி அருணி நினைவு ஜூனியர் NNKS நஞ்சை Puliyampatti தனது எண்ணிக்கை 13ஆக உயர்த்தியுள்ளார்கள். 13-23. ஓயாத அலைகள் 23. 14. 14-23. அருணி நினைவு 14, ஓயாத அலைகள் 23. கடைசி நிமிட ஆட்டம். கடைசி நிமிட ஆட்டம். 24. சரி, 15 15. அருணி நினைவு ஜூனியர் NNKS நஞ்சை Puliyampatti 15, ஓயாத அலைகள் ஆலத்துக்கோம்பை அணியினர் 23. விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய குழு SRS Thoothukudi. அதனை எதிர்த்து ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை.
எங்களது விழாவுக்கு NNKC ஒரே நிமிஷம் இருக்குன்னா NNKC சிறப்பாக விளையாடிய அனைத்து வீரர்களுக்கும் பரிசு உண்டு.
சிறந்த வெற்றி புள்ளி எடுத்த சந்துரு, பாபுராஜ், முருகேஷ் விழா மேடைக்கு வரவும். மாதேஷ்
இரண்டு அணிகளுமே ஒரு சில இல்லைங்க.
சந்துரு, பாபுராஜ், முருகேஷ்,
ஆனா NNKC எல்லாருமே ஒரே நிமிஷம் இல்லைங்கன்னா மிக சிறப்பாக விளையாடிய ரமேசன் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழக எஸ் வெள்ளிகிரன் அவர்கள் வந்து கோப்பை வழங்க உள்ளார்.
Madhesh சிறப்பாக விளையாண்ட சந்துரு, பாபுராஜ், முருகேஷ், மாதேஷ்.
மிக சிறப்பாக விளையாடிய ரமேசன் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர் எஸ் வெள்ளிகிரன் அவர்கள் வந்து அவருக்கு சிறப்பாக விளையாடியமைக்கு கோப்பையானது வழங்க உள்ளார். மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த மேட்ச் யாரு போனாங்க சொல்லாம இருப்பாங்க. சொன்னா ஏதாவது நான் போன் பேசிட்டே இருந்ததுனால எங்க
அண்ணா பாபுராஜ் அண்ணா இங்க வாங்க, வர சொல்றாங்க.
SRS தூத்துக்குடி அதனை எதிர்த்து ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை.
பாபுராஜ் அண்ணா அண்ணா என்னன்னு கேசி அண்ணா ஒரு லைனா நில்லுங்கண்ணா. அண்ணா லைனா நில்லுங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் மெடல் போடுறாங்க, லைனா நில்லுங்க. அண்ணா பாபுராஜ் அண்ணா உங்களை வர சொல்றாங்க, ஒரு நிமிஷம் வாங்கண்ணா. டீம்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் வர சொல்றாங்க, ஒரு நிமிஷம் விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிக சிறப்பாக விளையாடிய NNKC அணிக்கு மன்றத்தின் சார்பாக மெடலானது அறிவிக்கப்படுகிறது. அணிபவர் வந்து எஸ் வெள்ளிங்கிரி, தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர் சிவானன் அவர்களுக்கு மெடலானது அறிவிக்கப்பட்டது. ராஜானன் அவர்கள், விஜயானந்தன் அவர்கள், கிருபாகரன் அண்ணா அவர்கள், கிருபாகரன் பன்னீர்செல்வம் அண்ணா அவர்கள். அப்படியே யூடியூப் கேமரா பாத்துக்கங்க, யூடியூப் கேமரா பார்த்துட்டு இல்லைங்க, லைவ்ல போயிட்டு இருக்கு, அப்படியே கேமரா பார்த்துட்டு. முருகேசன் அண்ணா அவர்கள், மகேஷ் அண்ணன் அவர்கள், மிக சிறப்பாக விளையாடி 3 வெற்றி புள்ளியை பெற்றுச் சென்ற முருகேசன் அவர்களுக்கு திமுக கிளை செயலாளர் செம்பாபுத்தூர் பொன்னுசாமி அவர்கள் 100 ரூபாய் தருகிறார். மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்பாக விளையாடிய NNKC அணிக்கு கால்கண்ட பரிசு. அண்ணா ஒரே நிமிஷம் இருக்கு, நான் முடிச்சிடறேன். அண்ணா ஒரே நிமிஷம் இருக்கு. கால்கட்ட பரிசு
SRS Thoothukudi அணியினருக்கு நன்றி.
NNKC அணிக்கு கால்கட்ட பரிசானது வழங்கப்பட்டுள்ளது.
ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை.
NNKC அணிக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வழங்கியவர் போட்டியூர் ஆர்ஜவன் அவர்கள் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.